சார் இது ரெண்டும் ஒன்று தானே சார், என்ன சார் போட்டு என்னை திருப்பி திருப்பி பண்ணின்னு இருக்கீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். தோஷங்கிறீங்க சாபங்கிறீங்க எல்லாம் ஒன்று தானே சார். இப்படிப்பட்ட சாப்பாடுலாம் தூக்கி போட்டுருவான். என்ன சாம்பார் வச்சிருக்க? அன்ன துவேஷம். இந்த துவேஷத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னா சில தானங்கள் தர்மங்கள். அன்னம் பரபிரம்மம். அந்த ஆள் உங்களுக்கு நல்ல உதவியா இருக்கார். ஆனா அவன் மனசு புண்படும்படி நீங்க பேசுனீங்கன்னா அது ஒரு சாபம். கடைசி பந்திக்கு வாடான்னு நீங்க அவனை துரத்துறீங்க. கடைசி பந்திக்கு அவன் வரக்கூடாது. சொந்தங்களும் பந்தங்களும் தான் கடைசி பந்திக்கு வரணும். முதல் பந்திக்கு வர்றது இறைவன் வந்து சேரணும். தோஷம் வேறுங்கிறத நீங்க பிரிஞ்சு பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே வந்து சேரும். சாபமும் வராது, தோஷமும் வராது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். எல்லா ஜோதிடரும் ஒரே பிரச்சனையை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று தோஷம், இன்னொன்று சாபம். சார் பித்ரு சாபம் சார், சார் தோஷம் சார், rahu தோஷம் சார், நாகதோஷம் சார். சார் இது ரெண்டும் ஒன்று தானே சார், என்ன சார் போட்டு என்னை திருப்பி திருப்பி பண்ணின்னு இருக்கீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். தோஷங்கிறீங்க சாபங்கிறீங்க எல்லாம் ஒன்று தானே சார். கிடையாதுங்க. கொஞ்சம் இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் பாருங்க. தோஷம் வேறு, சாபம் வேறு. தோஷம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன, சாபம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன, இது ரெண்டுத்தை நம்ம யோசிக்கணும். முதல்ல நம்ம தோஷம் எடுத்துக்குவோம். தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது லக்னத்துக்கு rahu ketu எங்க இருக்கு, செவ்வாய் எங்க இருக்கு, யாருடைய நட்சத்திர காலில் இருக்கு, இப்ப என்ன மகாதசை நடந்துகிட்டு இருக்கு, அது என்ன தோஷம், நாகதோஷமா பித்ரு தோஷமா, பித்ருனா மூதாதையர்கள், இல்ல குல வழிபாடு செய்யாத தோஷமா, ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தால் அது. அதே மாதிரி அன்ன தோஷமா, சில பேர் சாப்பாடு சரியா சாப்பிடவே மாட்டான், பாதி சாப்பிடுவான் பாதி தூக்கி போட்டுருவான், கொறிச்சு தள்ளுவான், அதுக்கு பேர் அன்னதோஷம். அன்ன துவேஷம்னு ஒன்று இருக்கு. தோஷம் வேறு, துவேஷம் வேறு. சில பேர் சாப்பாட்டை குறை சொல்லுவான், என்ன சாப்பாட்டை செஞ்சப்போ பொண்டாட்டிக்கிட்டு இது ஒரு பெரிய பிரச்சனை. அப்படிப்பட்ட சாப்பாடெல்லாம் தூக்கி போட்டுருவான். என்ன சாம்பார் வச்சிருக்க?
அன்ன துவேஷம். எங்கள் அம்மா ஒரு சாப்பாடு செய்வாங்க பாரு, அந்த அம்மாவுக்கு காதில் புகை வரும். உங்கள் அம்மா தான் எப்போ பார்த்தாலும்னா என்னையே ஏன் கல்யாணம் பண்ணின? அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அந்த துவேஷம், அந்த துவேஷத்தினால அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள். இந்த துவேஷத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னா சில தானங்கள், தர்மங்கள், அன்னம் பரபிரம்மம், அதெல்லாம் அப்படி செய்யக்கூடாது. அன்னம் பரபிரம்மம், பிரம்மாவே அன்னம் தான், எனர்ஜியை கொடுக்கக்கூடியவன் பிரம்மா. அப்ப அந்த துவேஷம் பண்ணா எனர்ஜியே போயிடும், உடம்புல வந்து ஆயிரத்தெட்டு வியாதி. நீங்க ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுன்னு இருப்பீங்க, ஸ்வீட் சாப்பிட முடியாது, எல்லாரும் சாப்பிடுவாங்க, நீங்கள் வேடிக்கை பார்க்கணும். ஸோ இதுதான் துவேஷம். தோஷங்கிறது இதுதான், நாகதோஷம், பித்ரு தோஷம். அதுக்கு என்ன பண்ணணுமோ கோவில்களில் போயிட்டு தானங்கள், தர்மங்கள், அன்னதானங்கள், வஸ்திரதானங்கள், ஹோமங்கள், யாகங்கள், இதையெல்லாம் செய்யலாம். அப்ப சாபம்னா என்ன சார்? சாபம்னா என்ன? அந்த சாபங்கள் வேறு. பெண் சாபம், முனி சாபம், ரிஷி சாபம், தேவ சாபம், நிறைய சாபங்கள் இருக்கு, நிறைய. இப்போ நீங்கள் நல்ல ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, அந்த ஆள் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கார். ஆனால் அவன் மனசு புண்படும்படி நீங்கள் பேசுனீங்கன்னா அது ஒரு சாபம். அவன் மனசு பார்த்து நம்ம என்னையா தப்பு சொல்லிட்டோம், இந்த ஆள் இப்படி திட்டிட்டு போறானே, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், இல்லை பிஸ்னஸில் இருக்கோம், ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லை, உனக்கு இப்படிப்பா தூரப்பா அப்படி நீங்கள் முன்கோபமாக பேசும்போது அவங்க அப்படியே திக்கற்று போயிடுவாங்க. என்ன இப்படி பேசிட்டார் அவர்? நான் நிறைய கல்யாணத்தில் பார்த்துருக்கேன். நான் அவங்களெல்லாம் தோளில் கை போட்டு கூட்டிகிட்டு போயிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க அந்த கல்யாணத்தில் யாரோ ஒருத்தர் சொந்தக்காரர் இல்லைன்னா கூட வந்து சாப்பிடுவாங்கன்றதை நீங்கள் உணரணும். அது யாருன்னா மகாலட்சுமியே வந்து சாப்பிடுவாங்க, சிவபெருமானே வந்து சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு அந்த உருவத்தை பார்த்து தான் நீங்கள் கோட் சூட்லாம் போட்டுருந்தா சார் ப்ளீஸ் சார் சாப்பிடுங்க சார். ஆனால் இவன் பாவம் எப்படி இருப்பான்னு தெரியுங்களா? வயிறு ஒட்டி போய் தாடியும் மீடியமாக அப்படியே உக்காண்டிருப்பான். அவன் போய் உக்காந்த உடனே, யோ உன்னை எவன் எங்கே உட்கார சொன்னான், ஆ நீலாம் கடைசி பந்திக்கு வர வேண்டிய ஆள், இப்படி உக்காண்டிருக்க, எழுந்து போ அப்படின்னு சொல்லிடுவான். அதெல்லாம் மகா பாவம், பாவத்தில் மிகப்பெரிய பாவம். அப்போ நான் பார்த்துட்டேன்னா விடவே மாட்டேன், கூட்டிகிட்டு போய் என் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன். ஏன்னா சிவ பிரம்மமே அங்கே வந்து உட்காந்துருக்கான், அன்னலட்சுமியே வந்து உட்காந்துருக்கா. நீங்கள் எப்படா சாப்பாடு போடுறீங்க? இந்த சாப்பாடு நான் சாப்பிட்டு பார்க்கணும், ருசிச்சு பார்க்கணும். அந்த சாப்பாடு முதல் ருசி நான் தான் பார்க்கணும். நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். கடைசி பந்திக்கு வாடான்னு நீங்கள் அவனை துரத்துறீங்க. கடைசி பந்திக்கு அவன் வரக்கூடாது. சொந்தங்களும் பந்தங்களும் தான் கடைசி பந்திக்கு வரணும். முதல் பந்திக்கு வர்றது இறைவன் வந்து சேரணும். அதனால அவனுக்கு முதல்ல அன்னமிடணும்.
அங்கம் வாழ்த்தணும். என்ன சாப்பாடு போட்டாங்கப்பா, அருமையான சாப்பாடு, என்ன பாயாசம், என்ன சாம்பார், என்ன ரசம், பிரமாதம். அப்ப அந்த குழந்தைகளுக்கு போய் சேரும், கிரக தோஷங்கள் கிரக பீடைகள் போகும். இப்படி ஒரு சாபம் வாங்கிட்டீங்கன்னா, ஆகவே தான் அங்கம் வாழ்த்துறதுக்கு தான் சாப்பாடு போடுறோம். உங்க படாடோபத்தை பார்த்து சாப்பாடு இல்லை. அறுபத்தி நாலு கூட்டு, அறுபத்தி நாலு கறி அப்படி இல்லை. ரெண்டு கறி ரெண்டு கூட்டு வச்சா கூட அதை எல்லாம் தட்டுல யாருமே இருக்கக்கூடாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு கல்யாணத்துல போயிட்டு அவங்க சாப்பாடு முடிஞ்ச பிறகு நீங்க அந்த எச்ச இலையை நீங்க அப்படி பார்க்கணும், எப்படி இருக்கு, எவ்வளவு வேஸ்டா போச்சு, எவ்வளவு மீதி இருக்குன்னு. அதுதான் உங்கள் கர்மம், அதுதான் உங்கள் பாபம். எவ்வளவு அவன் தள்ளுறானோ அவ்வளவும் கர்மம், தோஷம், சாபம், அன்ன துவேஷம், அன்ன தோஷம். ஆகவே சரியானபடி நீங்க கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்காது. அளவா ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட சாபங்கள் இருக்குன்னு பார்க்கணும். பெண் சாபமா, பிரேத சாபமா, முனி சாபமா, ரிஷி சாபமா? அந்த சாபத்துக்கு என்ன பண்ணணும்? அங்கம் வாழ்த்தணும், அன்னம் கொடுக்கணும், வஸ்திர தானம் பண்ணணும். வஸ்திர தானம் பண்ணும்போது ஒரு நூல் இழைக்கு ஒரு பலன். உங்களை வஸ்திரம் எதுக்கு கொடுக்கணும்னு சொன்னோன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஒரு முறை என்ன பண்ணேன், நிறைய பேர் வருவாங்க, சார் நான் காசிக்கு போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன், அந்த மெத்தடு என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார், நான் போய் செஞ்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் தானம் தர்மம் எல்லாம் செஞ்சிடறேன் சார். ரொம்ப ஸ்ரத்தையாக சொல்லுவாங்க, நல்லா எழுதிக்குவாங்க, ரெக்கார்ட் பண்ணிக்குவாங்க. எப்படியும் ஒரு நூறு முறை கேட்பாங்க. அந்த காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு வாட்டி ஃபோன் பண்ணிவிடுவாங்க, சார் அது கரெக்டாக சார், என் பொண்டாட்டி இப்படி சொன்னா சார், நீங்கள் இப்படி சொன்னீங்க, கரெக்டா சார், கரெக்டா சார், எல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு கிளம்பி போவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரும் பணக்காரர், பெரும் கோட்டீஸ்வரன். அந்த கோட்டீஸ்வரன் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு போகியே வண்டி ஏற்றும் போனார். எல்லா சொந்தக்காரனுங்க தெரிஞ்சவங்க வந்தவங்க போனா, ஏம்பா எங்கே போகிற? காசிக்கு போகிறேன், சரியா வா. அந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு எல்லாரும் போனாங்க. இவங்க போயிட்டு வந்து அவர் என்னை வந்து பார்த்தார். சார் காசி தீர்த்தம் சார், காசி கயிறு சார், மகாலட்சுமி பார்த்தேன், விசாலாட்சி பார்த்தேன், இந்தாங்க சார் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நேரம் பேசிட்டு, சார் நான் கிளம்பட்டுமான்னாரு. சரி போயிட்டு வாங்க சார், ஒரு விஷயம் நடந்தது தெரியுமா அப்படின்னாரு. சொல்லுங்க. நான் காசியில் குளிச்சுட்டு வெளியே வரேன் சார். கங்கையில் நல்ல துணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு ஈர துணியெல்லாம் எடுத்துட்டு, நீங்கள் சொன்னீங்கல்ல ஈர துணி கட்டிட்டு வராத, அதே மாதிரி நல்லா காய வச்சு நல்லா புது துணியை கட்டிக்கிட்டு அந்த துண்டு இருந்தது இல்லையா, புது துண்டை எடுத்து மேலே போட்டுட்டு நான் வந்தேன் சார். எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்தான் சார், மேலே இருக்கிற துண்டை தூக்கின்னு ஓடி போயிட்டான் சார். நான் விடுற மாதிரி இல்லை, துரத்திட்டு போய் நேராக அவனை பிடிச்சி என்னடான்னு பார்த்தா அவன் ஹிந்திக்காரன். அவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அப்படின்னா அவன் என்ன கேங்கிறான் நான் கேங்கிறேன். பார்த்தேன், டேய் துண்டை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு துண்டை வாங்கின்னு வந்துட்டேன் சார். நான் சொன்னேன், இவ்வளோ பேர் ஒரு போகி நிறைய ஒரு ஆளை கூப்பிட்டு போயிருக்க, கங்கையில் குளிச்சுட்டு மேல் துண்டை எடுத்து ஒருத்தன் தூக்கிட்டு போறான்னா அவன் யாருன்னு பார்க்க வேண்டாமா? அவன் தான் அந்த க்ஷேத்திர நாயகன், காலத்தினுடைய அதிபதி. உன் கர்மத்தை வாங்கிட்டு போறதுக்காக துண்டை தூக்கிட்டு போறான், அதை போய் பிடுங்கி திருப்பியும் வந்துகிட்டு இருக்கிய, திருப்பியும் கிளம்பி நின்றான். சார் இப்போதான் சார் இவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன், நீங்க என்ன, நான் என்ன பண்ண முடியும்? அந்த காலாதி காலன் வந்து உன் கர்மத்தை போக்குறதுக்கு மேல் துண்டை கூட்டு போறான். அவன் உண்மையிலே துண்டு வேணும்னா கீழ் துண்டை வந்து அவன் பிடுங்கி இருக்கணும், மேல் துண்டை அவன் பிடுங்கிட்டு போறான், விட வேண்டியது தானே, எவ்வளோ செலவு பண்ற, அதுதான் உன் கர்மம், கிளம்பு நீ ரெண்டாவது வாட்டின்னு. சார் அவர் ரொம்ப அழமாட்டாத கொரியா, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னாரு. எனக்கு வேற வழியெல்லாம் கிளம்பு நீனோடனே அங்கே போயிட்டு மறுபடியும் போயிட்டு அவர் தானங்கள் தர்மங்கள் செஞ்சுட்டு வந்தார். நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாபங்கள் எப்படி வரும், அடுத்தவனுடைய மனசை புண்படுத்துறதே ஒரு சாபம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நீங்க முதல்ல சாபம் வேறு தோஷம் வேறுங்கிறத நீங்க பிரிஞ்சு பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே வந்து சேரும். சாபமும் வராது, தோஷமும் வராது. தோஷம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாந்தி முகூர்த்தம் நாள் குறித்து அப்படிப்பட்ட நாளில் நீங்க கர்ப்பதானம் செய்தால் தோஷமுள்ள குழந்தைகள் பிறக்காது, சத் சந்தானம் பிறக்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கும். இந்த தோஷம் போன பிறகு சாபமே இல்லாமல் இருக்கணும்னா உங்களுக்கு ஆசையே இல்லைன்னா சாபமே வராது. இது ரெண்டுத்தையும் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் போட்டு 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 இந்த யூடியூப்ல கேட்டீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் உங்களுக்கு கொடுக்கும், ஒவ்வொரு விதமான விளக்கம் உங்களுக்கு தரும், ஒரே விதமான அர்த்தம் உங்களுக்கு தராது. அது வேணா நான் உங்களுக்கு எளிமையாக புரிகிறபடி சொல்கிறேன். ஒரு ரெண்டு வயசு பையன் ராமாயண புத்தகத்தையோ மகாபாரத புத்தகத்தையோ படக்கதை படிக்கும்போது அவனுக்கு ஒரு விதமாக புரியும். பத்து வயசுல வேற மாதிரி புரியும், பதினஞ்சு வயசுல வேற மாதிரி புரியும், ஐம்பது அறுபது எண்பது அதுக்கு மேலே நம்ம கிளம்பிடுவோம். ஆனால் அது முழுமையாக புரியறதுக்குள்ளேயே நம்ம வந்த வேலை முடிஞ்சு போகுது. அந்த மாதிரி தான் இந்த ஸ்பீச்சை ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டு போட்டு கேட்டு பாருங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான விளக்கம் உங்களுக்கு தெரியும். வாழ்க்கை என்பது சந்தோஷத்திற்காகத்தான், வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். வேற என்னங்க, சந்தோஷம்தான் குறிக்கோள். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.